வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளில் சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு தினம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் மக்கள் வாழுகின்ற மாவட்டங்களில் எத்தனை பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? இதுவரைக்கும் முறைப்பாடோடு பதிவு செய்யப்பட்ட ஆதாரங்கள் உள்ள தங்களது உறவுகளை தேடி வருகின்ற அந்த மக்களின் எண்ணிக்கையை கேட்டால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். அவர்களில் பெரும்பாலானோர் அதுபோல தங்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்படவில்லை என்றாலும் அந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வலி அறிந்த பல பேர் இன்றைய நாளில் வடக்கிலே குவிந்து இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் சர்வதேச நீதி கோரி நடத்தப்பட்ட மிக பெரும் போராட்டமாக எழுச்சியோடு முன்னெடுக்கப்படுகின்றது அந்த மக்களால். இதிலே பல்வேறு தரப்பட்டோரும் கலந்து கொண்டார்கள். பல்வேறு அரசியல் கட்சிகள், குழுக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடகங்கள், அதுபோல தனிப்பட்ட மக்கள் என்று பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த போராட்டம் மூலமாக வலியுறுத்தப்பட்ட விடயங்கள், அதுபோல அந்த மக்களின் வலி வேதனை சுமந்த அந்த அடையாளங்கள் ஆகியவற்றை இந்த நாளின் செய்திகளின் மூலமாக கொண்டு வர வேண்டும். அது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னும் 2 தினங்களில் யாழ்ப்பாணத்துக்கு செல்ல போகிறார். அவரிடமும் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்போது ஜனாதிபதி செல்லக்கூடிய இடங்கள் குறித்து ஒரு தகவல் தரவு ஒன்று வெளியிடப்படுகிறது. இந்த இந்த இடங்களுக்கு அவர் விஜயம் செய்ய போகிறார், இந்த இந்த நாட்களில் இந்த இந்த நேர குறிப்புகள் என்று சொல்லி. எனவே அங்கே பொதுமக்கள் தங்களுடைய போராட்டங்களை நடத்தக்கூடியதாக இருக்குமா? கவன ஈர்ப்பை மேற்கொண்டு இந்த ஜனாதிபதியை சந்திப்பதற்கான, இல்லாவிட்டால் அவரிடம் குறைந்தபட்சம் இந்த கோரிக்கைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 3 அரசாங்க தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக வழங்கப்படுமா என்ற கேள்வியை பொதுமக்கள் சார்பாக முன்வைக்கிறேன். இதேவேளையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் உற்பத்தி வளத்தை பெருக்குவதற்கும் அதுபோல வெளிநாட்டிலிருந்து வருகின்ற உல்லாச பிரயாணிகள் மூலமாக கிடைக்கின்ற வருவாயை பெருக்குவதற்கும் பல்வேறு புதிய கருத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அவை பற்றிய புதிய செய்திகள் கிடைத்திருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க வருகின்ற 6ஆம் தேதி இடம்பெற போகின்ற எதிர்க்கட்சிகளின் மாநாடு, அதாவது எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டு மாநாடு ஒன்றை நடத்தப் போகின்றனவாம். அந்த மாநாட்டிலே உரை நிகழ்த்த காத்திருக்கின்றார். அந்த உரை பொதுமக்களுக்கானது என்று சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு பற்றி பரவலாக பேசப்படுகிறது. சமூக வலைத்தளங்களில், யூடியூபிலே, அதுபோல பிரதான செய்தி தளங்களில் மட்டும்தான் இன்னும் அந்த விடயம் வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. இது உண்மையா என்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. ஒரு சில விடயங்கள், நான் அறிந்த ஒரு சில விடயங்களை இந்த செய்திகளிலே கொண்டு வருகிறேன். இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்று ஒரே நாளில் விபத்தில் 6 பேர் கொல்லப்படுகின்றார்கள். இலங்கை முழுவதும் இடம்பெற்ற விபத்துகள். அதுபோல ஹபராதுவை பகுதியில் வீட்டு வன்முறை காரணமாக, வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஒரு பெண், ஒரு குடும்ப பெண் கொல்லப்பட்டுகின்றார். இந்த செய்திகள் எல்லாம் மனம் வருத்தம் தருகின்ற செய்திகளாக ஒரு பக்கம் இருக்கின்ற நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை சொல்ல வேண்டும். என்று பஞ்சமா பாதகங்களை செய்த பஞ்சமா பாண்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதாள உலக பாண்டவர்கள் 5 பேர் இந்தோனேஷியாவில் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டவர்கள் இன்று நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். பத்திரமாக தரையிறக்கப்பட்டு அவர்கள் எஸ்கோட் என்று சொல்லப்படுகின்ற பாதுகாப்போடு இன்றைய நாளில் கொண்டு செல்லப்பட்டு நீதவான் முன்னிலையில் நடத்தப்பட்ட வேளையில் அவர்கள் தனித்தனியாக பிரித்து வெவ்வேறுபட்ட விசாரணை குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவை பற்றி இப்போது கிடைத்திருக்கின்ற புதிய லேட்டஸ்ட் அப்டேட் செய்திகளை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். விரிவான செய்திகளுக்கு இப்போது நாங்கள் செல்வோம்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டோர், இந்த வலி யாருக்காவது புரியுமா? உங்களது வீட்டிலிருந்து ஒருவர் இவ்வாறு காணாமலாக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அந்த வலி புரியும். வடக்கு கிழக்கில் உள்ளவர்களில் குடும்பத்திலே நீண்ட தொலைவிலே, எங்களது குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் கூட ஏதோ ஒரு தொலைவிலே வைத்து பார்க்கும்போது யாரோ ஒரு உறவினர் அப்படி காணாமலாக்கப்பட்டிருப்பார், வேண்டுமென்றே தொலைக்கப்பட்டிருப்பார். இல்லாவிட்டால் அவர் எங்கேயாவது சரணடைந்து அதுக்கு பிறகு அவருடைய அடையாளமே தெரியாமல் போயிருக்கும். நேற்றைய நாள் 29ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி நான் பணிபுரிந்த வானொலி நிலையத்தின் பிரதம செய்தியாசிரியர் கடத்தப்பட்டார். அதை கண்கூடாக கண்டவன் என்ற அடிப்படையில் அதற்கு பிறகு பல்வேறு போராட்டங்கள் நடந்த விடையில் அந்த போராட்டங்களிலும் பங்கு பற்றியிருந்து அதற்கு பிறகு அந்த வலி வேதனையோடு அவர் விடுவிக்கப்பட்ட விடயம் எனக்கு தெரியும். அவர் காணாமலாக்கப்பட்டிருப்பார் இன்னும் கொஞ்சம் என்றார். அதற்கு சரியாக 1.5 வருடத்துக்கு பிறகு நானும் அவ்வாறு, ஆனால் நான் கைது செய்யப்பட்டேன், கடத்தப்படவில்லை. ஆனால் நானும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் அந்த காலத்தில் இருந்தது, பின்னர் விடுவிக்கப்பட்டிருந்தது. இல்லாவிட்டால் நான் இப்போது உங்கள் முன்னால் இருந்து இப்படி பேசிக் கொண்டிருக்க முடியாது. எனவே நாங்கள் யாரோ ஒரு சிலர் தப்பி இருக்கிறோம். ஆனால் பல பேர் இவ்வாறு தப்ப முடியாமல் போயிருக்கிறார்கள். அவர்களுக்காக பேசக்கூடிய குரல்கள் இருக்கவில்லை. இல்லாவிட்டால் அவர்களது அடையாளம் வெளியே தெரிய வரவே இல்லை. அப்படிப்பட்டவர்களின் உறவுகள் தான் இன்று யாழ்ப்பாணத்திலே இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அந்த போராட்டம் பற்றிய காணொலி மற்றும் இதர விடயங்களுக்கு செல்வதற்கிடையில் நான் சொல்ல வேண்டிய ஒரு சில தரவுகள் இங்கே இருக்கின்றன. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு தினம் இவ்வாறு இன்றைய நாளில் உலகம் முழுவதும் அனுஷ்டிக்கப்படுகின்ற வேளையில் வருடக்கணக்காக, மாத கணக்கு, நாட்கணக்கு இல்லாமல் வருடக்கணக்காக வீதிகளிலே பல்வேறு கூடாரங்களை அமைத்தும் சுழற்சி அடிப்படையிலும் ஒவ்வொரு இடங்களிலும் தங்களுடைய வலி வேதனையோடு பெண்களாக, காரணம் அவர்களுடைய உறவுகள் தான் தொலைந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய பிள்ளைகள், கணவர், சகோதரர்கள், என் பேர பிள்ளைகள், இப்படி காணாமலாக்கப்பட்டவர்கள் பல பேர். இந்த பெண்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை வலி வேதனையோடு ஆதரவு இல்லாமல் நடத்தி கொண்டு வருவதை பார்க்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கூட்டு போராட்டங்களை அவர்கள் ஒன்றாக சேர்ந்து நடத்துவார்கள். இன்று அவ்வாறு நடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம்தான் யாழ்ப்பாணம். உலகளவில் அதிகமான வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கொண்டிருப்பதில் இலங்கை 1980ஆம் ஆண்டிலிருந்து முதலாம் இடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மற்றெல்லா நாடுகளை விட இலங்கையில் தான் இப்படியானவர்களின் எண்ணிக்கை அதிகம். 60,000 பேரிலிருந்து 1,00,000 பேர் வரையில் இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்று ஐக்கிய நாடுகளின் தரவு அமைப்பு ஒன்று குறிப்பிடுகிறது. 1,00,000 பேர் வரை எப்படி இருக்கும்? ஒரு மிக பெரும் சனத்தொகையை உருவாக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் அப்படியே இல்லாமலாக்கப்படுகின்றார்கள். அவர்களை இழந்த அவர்களது குடும்பத்தினர் தனித்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்ட ஒரு தகவல் தான் இது. 2021ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தரவேடின் அடிப்படையில் உலகளாவிய ரீதியில் இவ்வாறு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் எண்ணிக்கையில் இலங்கை இருப்பது 22ஆம் இடத்தில் என்று சொல்லப்படுது 2021ஆம் ஆண்டு. இதுவரைக்கும் இலங்கை அரசாங்கம் செயற்படுத்துகின்ற காணாமல் போனவர்களுக்கான அலுவலகம் என்று சொல்லப்பட்ட நல்லாட்சி கால அரசாங்கத்தில் உருவாக்கப்பட்ட OMP, office of missing persons என்ற அமைப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் இதுவரைக்கும் 5302 பேர் குறித்த மாவட்டங்களிலிருந்து காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தரவு மிக குறைவானதுதான். காரணம், அங்கே சென்று முறையிட்டவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம்.
இதிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் 524 பேர், திருகோணமலை மாவட்டத்தில் 73 பேர், மன்னார் மாவட்டத்தில் 487 பேர், வவுனியா மாவட்டத்தில் 566 பேர், அம்பாறை மாவட்டத்தில் 554 பேர், கிளிநொச்சி மாவட்டத்தில் 1010 பேர், யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதிகப்படியாக 2088 பேர் இவ்வாறு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு எல்லாம் சேர்த்துதான் இந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போராட்டம். அந்த போராட்டத்தில் பெருமளவான மக்கள் திரண்டிருந்தார்கள். தங்களது உணர்ச்சிகளை அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். தங்களது உறவுகள் இதுவரைக்கும் காணப்படவில்லை, இல்லாவிட்டால் தாங்கள் காணாமலாக்கப்பட்ட அந்த உறவுகளை தேடி தேடி தங்களுக்கு இந்த போராட்டம் அலுத்து போய் கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை இங்கே சொல்லும் போது இந்த போராடுகின்ற தாய்மார் பல பேர் இறந்து கொண்டே இருக்கின்றார்கள். 2015ஆம் ஆண்டிலிருந்து அந்த தாய்மார் தங்களிடம் பறித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக வீதியிலே அமர்ந்திருந்து போராடி போராடி அலுத்து போய் நோய்வாய்ப்பட்டு அவர்களும் இந்த வலி வேதனை இந்த விரக்தி காரணமாக இறந்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது இந்த நாளில் இடம்பெற்ற இந்த போராட்டம் மிக முக்கியமான சில விடயங்களை வலியுறுத்தி ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தது. குறிப்பாக சர்வதேச ரீதியில் விசாரணை இடம்பெற வேண்டும், சர்வதேச தலையீடு இடம்பெற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இந்த சர்வதேச நீதி கோரி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த நாளில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தின் செம்மணியிலே இந்த போராட்டம் ஒரு அடையாள போராட்டமாக கொண்டு வரப்பட்டது. கிட்டு பூங்கா முன்றலிலிருந்து இன்று காலை 11 மணி அளவில் பேரணியாக சென்று மனித புதைகுழிகள் காணப்படுகின்ற செம்மணி பகுதி கண்மையாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்திலே இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த பல பேர் இங்கே கலந்து கொண்டார்கள். அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் பல மிக முக்கியமானவை. அவை பற்றி பார்ப்பதற்கிடையில் இந்த நாளில் இந்த போராட்டத்துக்கு பிறகு ஒரு மனு ஒன்றை இன்று நாளில் அவர்கள் கையெடுத்திருந்தார்கள். சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டும், உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை நிராகரிப்பதாக குறிப்பிட்டு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சங்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உயர்ஸ்தானிகரிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. இந்த மனுவிலே உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகிறோம். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களான நாம் உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான காணாமலாக்கப்பட்டவர்களை கொண்டு ஒரு நாட்டில் நீதிக்கான எங்கள் போராட்டத்தில் உறுதியாக இருந்து வருகிறோம். வலிந்து காணாமலாக்கப்படுதல் என்பது உலகளவில் ஜனநாயக மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகிறது என்று பல்வேறு விவரங்கள் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இன்று நாளில் இடம்பெற்ற இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் இந்த வலிமிகுந்த போராட்டத்திலிருந்து ஒரு சில பகுதிகள் இப்போது உங்களுக்காக.
தலைமைகளை இந்த இடத்திலே ஒன்று கூடுமாறு அன்பாக கேட்டு நிற்கின்றோம்.
இந்த நிகழ்வு இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள், 400க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இறந்திருக்கின்றார்கள். அவர்களுக்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்வை இதில் செய்ய போகின்றோம். நன்றி.
பேர் இறந்துவிட்டனர். அவர்களுக்கான இந்த நிகழ்வு அஞ்சலியை செலுத்தி எமது இந்த தூய்மையான உண்மைக்கு நீதிக்கும் நேர்மையான இந்த தூர நோக்கு பயணத்தை நாங்கள் ஆரம்பிப்போம்.
அவர்கள் இன்றைய நாளில் தங்களுடைய அந்த கோரிக்கைகளிலே ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமலாக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பிக்கவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டே இலங்கை அரசானது ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறை கருவியாக இதனை பாவித்து வருகின்றது. முள்ளிவாய்க்காலில் உச்சக்கட்டத்தை அடைந்த இலங்கையின் இனப்படுகொலை போரின் இறுதிக்கட்டத்திலே 1,46,679 பேர் கொல்லப்பட்டும் காணாமலாக்கப்பட்டும் உள்ளார்கள். அவர்களது உறவினர்களால் இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் 21,000க்கும் மேற்பட்டவர்கள் ஒப்படைக்கப்பட்டு பலவந்தமாக வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள் என்ற சர்வதேச குறிப்பை அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் ஒரு திட்டமிட்ட தந்திரோபாயமாக இலங்கையால் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் நிகழ்த்தப்பட்டுள்ளது என்று அவர்கள் குறிப்பிட்டு 59க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுவதில் இலங்கை உலகில் முன்னணியில் உள்ளது என்றும் அவர்கள் தங்களுடைய மனுவிலே குறிப்பிடுகிறார்கள். இப்போது இந்த விடயத்தின் மூலமாக அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்ற ஒன்று, இந்த புதிய அரசாங்கம் வந்த பிறகும் தாங்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறோம், அவர்களும் சர்வதேச பொறிமுறையை நிராகரித்து உள்நாட்டு விசாரணை பொறிமுறையைத்தான் கொண்டு வர முனைகின்றார்கள் என்பதுதான் இவர்கள் இந்த நாளில் இந்த போராட்டத்தின் மூலமாக வெளிப்படுத்திய ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. பெரும் தொகையிலான மக்கள் ஒன்று கூடியதை அடுத்து இந்த விடயம் நீர்த்து போகவில்லை, மக்கள் மறந்து போகவில்லை என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இனி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயத்தின் போது இந்த விடயம் சரியான முறையில் கொண்டு செல்லப்படுமா? இன்று நாள் இந்த போராட்டத்தை அவதானித்திருக்கின்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனோ இல்லாவிட்டால் யாழ் மாவட்டத்தில் உள்ள மற்ற 3 தமிழ் NPP உறுப்பினர்களோ இந்த விடயத்தை அவதானித்து அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்வார்களா, குறைந்தபட்சம் ஜனாதிபதியின் கவனத்துக்காவது இதை கொண்டு சேர்ப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடமாகிறது வருகின்ற மாதம். எனவே இதை முன்னிட்டு இப்போது நடத்தப்பட்டு வருகின்ற செயற்திட்டங்கள், அதுபோல ஆரம்பிக்கப்படுகின்ற செயற்திட்டங்களை ஆரம்பித்து வைக்க யாழ்ப்பாணத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க வருகை தருகிறார் நாளை மறுதினம் திங்கட்கிழமை. அந்த பட்டியல் இல்லாவிட்டால் அந்த நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பு இப்பொழுது வெளியிடப்படுகிறது. காலை 8:30 அளவில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை அவர் ஆரம்பித்து வைப்பார். தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தினை திறந்து வைக்க உள்ளார். இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இப்பொழுது புதிதாக திறந்து வைக்கப்படுவதை அடுத்து இந்த நாளில் சீரமைப்பு பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. பல்வேறு பணிகள் இப்பொழுது பார்வையிடப்பட்டு இதன் மூலமாக புதிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை ஒன்று உருவாக்கப்படுகிறது. இந்த நாளில் இதை பற்றிய செய்திகள் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த புதிய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் சேவைகளானது நிச்சயமாக யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெறப்படும் என்று சொல்லி இப்போது தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக மக்கள் கொழும்புக்கு வந்து சேர்ந்து இல்லாவிட்டால் வேறு பிராந்திய அலுவலகங்களுக்கு செல்வதை தாண்டி அவர்கள் தங்களுடைய சேவைகளை தாங்கள் இருக்கும் இடத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்பது நிச்சயமாக அவர்களுக்கு அனுகூலமான விடயமாக அமையும். எனவே கடவுச்சீட்டுகளை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீண்ட காலமாக வடக்கு மக்கள் எதிர்பார்த்திருந்த இந்த சேவை யாழ்ப்பாணத்திலேயே கிடைக்க உள்ளது என்பது மிக பெரும் ஒரு ஆறுதலான விடயம். இதை ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கப் போகிறார் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதைத் தொடர்ந்து மதியம் மண்டைதீவு பகுதியில் நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் பணிகளை அவர் ஆரம்பித்து வைக்க உள்ளார். இந்த வேளையில் ஒரு கேள்வி எழுகிறது. மண்டைதீவிலே ஒரு கிணறு, அந்த கிணறிலே புதைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி காணாமலாக்கப்பட்டவர்கள் பல பேர் கொலையுண்டு அது ஒரு மனித புதைகுழி போல காணப்படுகிறது. அங்கே அந்த சம்பவங்கள் இடம்பெற்று 35 ஆண்டுகள் ஆகின்றன. அதற்கான நீதியும் இன்னும் கிடைக்கவில்லை. அந்த காலத்தில் அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கிய துணைப்படைகள் பலவும் முன்னாள் போராளி இயக்கங்கள் பலவும் கூட இந்த படுகொலைகளை செய்திருக்கின்றன.
அதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்கான போராட்டங்களை அண்மை காலத்தில் மக்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த விடயத்தையும் அந்த பக்க பிரதிநிதிகள் அதுபோல அந்த பக்கத்தில் உள்ள பொது அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து இதை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்றால் என்ன? அதே போல ஜனாதிபதி அடுத்த நாள் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைக்க உள்ளார் என்ற செய்தியும் கிடைத்திருக்கிறது. எனவே இந்த 2 நாட்கள் ஜனாதிபதி வடக்கிலே தன்னுடைய முக்கியமான பணிகளை செய்ய போகிறார். தொடர்ந்து வரும் நாட்களில் இல்லாவிட்டால் நாளைய தினம் இதை பற்றிய உத்தியோகபூர்வமான விடயங்கள் வெளியாகும் என்று கருதப்படுகிறது. இதுவேளை ஜனாதிபதி இன்னும் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை நேற்றைய நாளிலும் இன்றைய நாளிலும் இடம்பெற்ற சந்திப்புகளின் போது சொல்லியிருந்தார். ஒன்று, இப்பொழுது வரிகள் பற்றி பேசியிருந்தார். அதுபோல உள்நாட்டு உற்பத்திகளை பெருக்கின்ற வழிமுறைகளை பற்றி சொல்லியிருந்தார். இதுபோல ஜனாதிபதி மாளிகைகள் நாடெங்கிலும் இருக்கின்றன பல்வேறு இடங்களில். எங்களுக்கு நன்றாக தெரிந்தது கொழும்பை தவிர ஜனாதிபதியின் மாளிகை கண்டியிலே, நுவரெலியாவிலே, கதிர்காமத்திலே ஒரு தங்கும் விடுதி, யாழ்ப்பாணத்தின் காங்கேசன் துறையிலும் கூட இருக்கிறது. இப்படியான விடுதிகள், அதுபோல அரசாங்கத்துக்கு சொந்தமான அரசாங்க விடுதிகள், குறிப்பாக அமைச்சர்கள் தங்குகின்ற இடங்கள், அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் சென்று தங்குகின்ற இடங்கள், இவை அத்தனையும் தனியார் விருந்தகங்களாக மாற்றி சுற்றுலாத்துறைக்கு பயன்படும் விதத்தில் செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி உத்தரவை பிறப்பித்திருந்தார். எனவே இது பற்றிய விடயங்கள் இப்பொழுது குறிப்பாக நுவரெலியா, அனுராதபுரம், மகியங்கன, கதிர்காமம் ஆகிய இடங்களில் உள்ள அந்த ஹாலிடே ஹவுசஸ் இல்லாவிட்டால் விடுமுறை ஜனாதிபதி வாசஸ்தலங்கள் இப்பொழுது சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக அதற்கேற்றது போல ஒரு 5 நட்சத்திர விடுதி போல விருந்தகங்கள் போல உருவாக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக இந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான கட்டடங்களை முழுமையான மக்கள் பணியில் ஈடுபடுத்துகின்ற தன்னுடைய வாக்குறுதியை தான் நடைமுறைப்படுத்தப் போவதாக ஜனாதிபதி சொல்லுகின்றார். நல்லது, இது சரியான முறையில் திட்டமிட்டு கொண்டு செல்லப்பட வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் இந்த செய்திகளை தான் தாண்டி இந்த நாளில் பரபரப்பாக நோக்கப்பட்ட விடயம் அந்த 5 பேர். இந்த 5 பேரை பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்று காலை இந்தோனேஷியாவில் விடுவிக்கப்பட்ட பெக்கோ சமன் அவருடைய மனைவியும் குழந்தையும் இன்று இலங்கைக்கு வந்திருந்தார்கள். இந்தோனேஷிய போலீசாரால் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். என்றாலும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். வந்தவுடன் குற்றத்தடுப்பு பிரிவு இந்த நாளில் விமான நிலையத்தில் வைத்து அவர்களை கைது செய்திருக்கிறது. இப்பொழுது தடுத்து வைத்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே நிச்சயமாக இந்த நாளில் இந்த 5 பேர் கொண்டு வரப்படுவார்கள் நாட்டுக்கு. அந்த கொண்டு வந்தவுடன் அவர்களை கைது செய்து விசாரிக்கும் நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று சொல்லப்படுது. மிக பெரும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டன. இதிலே முக்கியமாக கேகல் பத்தர் பத்மே, அதுபோல கொமாண்டோ சலிந்து, இந்த 2 பேரை பற்றி தான் அதிகமாக சிங்கள ஊடகங்களும் இந்த நாளில் கவனம் செலுத்தியிருந்தன. இப்போது ஒரு விதமான பதற்ற சூழ்நிலை ஒன்று இந்த நாளில் விமான நிலையத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அதுபோல் கொழும்பிலும் கூட அரசியல் வட்டாரங்களிலும் ஒரு கொதிநிலை ஒன்று காணப்படுகிறது. இவர்கள் எந்தெந்த அரசியல்வாதிகளோடு தொடர்பட்டவர்கள், அவர்களோடா இவர்களோடா அப்படியான விடயங்கள் எல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் பல பேரால் இவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் கருவிகளாக என்று சொல்லப்படுகிறது. எனவே இவர்களது பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும், இவர்கள் முக்கியமான சாட்சியங்களாக பார்க்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் கருதுகின்ற விடயம். இந்த நாளில் கேகல்பத்தர் பத்மே, கொமாண்டோ சலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோர் கொண்டு வரப்பட்டு பாதுகாப்பாக அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்படுகிறார்கள். அதுபோல பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லகுரு ஆகியோர் இந்த 2 பேரும் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகளுக்காக இப்பொழுது ஒப்படைக்கப்படுகிறார்கள். இவர்கள் வழமை போல தப்பியோட முற்பட்டார்கள், அதனால் சுட்டோம். இல்லாவிட்டால் ஆயுதங்களை காட்ட சென்ற வேளையில் அதிகாலை வேளையில் இவர்கள் அந்த பகுதியில் சுடப்பட்டார்கள். இப்படியான செய்திகள் வராமல் இருக்கும் என்று நாங்கள் நம்பியிருப்போம். விசாரணைகளுக்கு ஜனாதிபதி முழுமையாக இடம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த அரசாங்கம் இந்த பாதாள உலக கும்பல்களை அடியோடு அழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் இப்போது அடியை பிடித்திருக்கின்றார்கள். இனி நுனி வரை செல்வதாக இருந்தால் இவர்களை வைத்து சரியான முறையில் விசாரித்து விவரங்கள் அறியப்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் விரும்புகின்ற விடயம். இதேபோல இன்னும் ஒரு புகைப்படத்தை, இப்போ 3 புகைப்படங்களை பார்த்தேன். அந்த புகைப்படங்களை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தேன். அத்துரலிய ரத்னதேரர், நான் சொன்னேன் இவர் துறவரத்தை மறந்து சிறை அகத்தை நோக்கி இப்பொழுது போயிருக்கின்றார் என்று சொல்லியிருந்தேன் நேற்றைய நாள். குறிப்பாக அத்துரலிய ரத்ன தேரோ ஒரு கட்சியில் சேர்ந்து, அதாவது அவர் பீப்புள் அவர் பார்ட்டி, இல்லை our people of our power of people party, வாயிலே வராத ஒரு கட்சி பேரை வைத்திருந்தார்கள். எங்கள் பலம் எங்கள் மக்கள் சக்தி கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சி, பிக்குகள் கட்சி என்று சொல்லப்படக்கூடியது. அந்த கட்சி எப்படியாவது பல்வேறு இடங்களில் குறிப்பாக சிங்கள பௌத்த மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வென்றுவிட்டது. அதை பெற்றுக் கொடுத்ததில் இருந்த மோதல் காரணமாகத்தான் தன்னுடைய கட்சியின் செயலாளரான விமலதிஸ்ஸ தேரோவை கடத்தி மிரட்டி ஆட்களை வைத்து அடித்து, அதுவும் யார் வீட்டில் வைத்து கடத்தி இருக்கின்றார்கள்? கோட்டாபய ராஜபக்ச வீட்டிலே வைத்து சமாதானம் பேசுவதற்காக அழைத்து அங்கே வந்து கடத்தியிருந்தார்கள். அதை கடத்துவதற்கு உதவியவர் தேசபந்து தென்னக்கோன். எனவே அந்த விடயம் சம்பந்தமாகத்தான் இந்த அத்துரலிய ரத்ன தேரோ தேடப்பட்டு வந்தார். நேற்று தானாக நுகேகொட கங்கொடவில் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். அவரை சிறைக்கு அழைத்துச் செல்லும் காட்சிகள் ஒரு கண்கொள்ளா காட்சியாக புகைப்படங்களாக கிடைத்தன. அவரை விளக்கமறியலில் வைத்து விசாரிக்குமாறு இப்பொழுது நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. வருகின்ற 12ஆம் தேதி வரை அத்துரலிய ரத்ன தேரோ நீதிமன்றத்தின் மூலமாக விளக்கமறியல் வைக்கப்படுகின்றனர். எனவே தொடர்ந்து வரும் நாட்களில் மதம், இனம் இல்லாவிட்டால் பதவி நிலையெல்லாம் பாராது தீர்ப்பு வழங்கப்படும் என்று நீதிமன்றம் அடிக்கடி உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஞானசார தேரரை தொடர்ந்து இப்பொழுது சிறைக்கு செல்கின்ற மிக முக்கியமான பிக்குவாக இவரை நாங்கள் கருதக்கூடிய இடம் இருக்கிறது. எனவே இப்போது இது பற்றிய விசாரணைகள் ஒரு பக்கம் இடம்பெற்று வருகின்றன. இனி தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் பல கைதுகள் இடம்பெறலாம் என்பதுதான் இப்போது சொல்லப்படுகின்ற விடயம். இந்த விவரங்கள் இடம்பெறும் போது நாங்கள் எங்களுக்கான நீதி இல்லாவிட்டால் நியாயம் ஆகியன பக்கச்சார்பு இல்லாமல் இடம்பெற வேண்டும் என்று கோருகின்ற விதங்களை பார்க்கும்போது கொஞ்சம் நாங்கள் சில இடங்களில் பின்னிக்கிறோம். எங்களுக்கான நீதி மட்டும் சமநிலையாக தராசாக இல்லாமல் கொஞ்சம் எங்கேயோ சில பக்கம் தளம்பி இருப்பதாக தெரிவதற்கான காரணங்கள் வெளிப்படை. நல்ல உதாரணமாக நாங்கள் சொல்லக்கூடியது செம்மணி. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் இந்த நாளிலும் இடம்பெற்றன. இந்த மனித புதைகுழி அகழ்வுகள் மூன்றாவது கட்டமாக இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற வேளையில் இன்றும் கண்டெடுக்கப்பட்ட 10 எலும்புக்கூடுகளோடு இப்பொழுது கிட்டத்தட்ட 200 நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இந்த மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை. இன்று மட்டும் தனியே 10 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுகின்றன. இந்த அகழ்வு பணிகளில் இன்றைய நாளில் சனிக்கிழமை 10 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது நீதிமன்றத்தால் 45 நாட்கள் இந்த அனுமதி வழங்கப்பட்டு இன்று 38வது நாளில் மொத்த எண்ணிக்கை 197 மாறியிருக்கிறது. எனவே இதன் மூலமாக நேற்று ஒன்றோடொன்று கட்டியணைத்த நிலையில் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் பலருக்கும் கலக்கத்தையும் உருக்கத்தையும் கொண்டு வந்திருந்தன. இதுவரைக்கும் 47 நாட்கள் முன்னெடுக்கப்பட உள்ள அகழ்வு பணிகள் 45 நாட்கள் 38 நாட்களாக இங்கே இருக்கும்போது இன்று 6 முழுமையான எலும்புக்கூட்டு தொகுதிகளும் தனியாக அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. எனவே இப்போது தனித்தனியாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு பகுப்பாய்வுக்காக அனுப்பப்படுகின்ற எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 181. எனவே இந்த அகழ்வு பணிகள் குறித்த இதர விடயங்களை முழுமையாக இந்த நாளில் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார் சட்டத்தரணி VS Niranjan.
சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று 38ஆம் நாள் அகழ்வு பணியின் போது 10 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அதில் 6 அகழ்ந்தெடுக்கப்பட்டது. மொத்தமாக 197 மனித எச்சங்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டு அதனைத் தொடர்ந்து நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த அகழ்வு பணி அரை நாள் நடைபெற இருக்கின்றது. இன்று மீட்கப்படவில்லை. ஏற்கனவே மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இதேவேளையில் இதே சட்டத்தரணி VS Niranjan அவர்கள் தான் கொக்கு தொடுவாய், முல்லைத்தீவு கொக்கு தொடுவாயிலே காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான வழக்கிலும் முன்னிலையாகி இருக்கின்றார். அங்கே ஒரு சின்ன சிக்கலான நிலையோடு ஏற்படுகிறது. இந்த கொக்கு தொடுவாய் அகழ்வு பணிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட ஆதாரங்கள், பகுப்பாய்வு செய்யப்பட்ட சான்றுகள் ஆகியவற்றை இப்பொழுது வெளிப்படுத்தி அதற்கு சாட்சி சொல்ல வருமாறு பொதுமக்களுக்கான விளம்பரப்படுத்தல் வழங்கப்பட்டது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது இதை பற்றிய இந்த பொதுமக்கள் சாட்சி சொல்வதற்கான கால அவகாசம் ஒன்றை வழங்குமாறு கூறப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் யாரும் அந்த பொருட்களின் அடையாளத்தை வெளிப்படுத்த வருகை தரவில்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இலங்கையின் 6வது மிக பெரும் மனித புதைகுழியாக அடையாளப்படுத்தப்படுகிறது இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி. செம்மணியை பொறுத்தவரையில் பொதுமக்களாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதுபோல பல பேரும் தெரிவித்து வருகின்ற விடயம் இது மிக நீண்ட காலத்துக்கு முந்தையதாக இருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகமும் வெளியிடப்படுகிறது. ஆனால் கொக்கு தொடுவாய் பொறுத்தவரையில் மிக தெளிவாக தெரிகிறது, அடிக்கடி நடத்தப்பட்ட படுகொலைகள் மூலமாக அவசரமாக புதைக்கப்பட்ட சடலங்கள், அதில் ஒரு சிலர் தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகளாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் அங்கே காணப்பட்ட சான்று பொருட்களை அடையாளப்படுத்துவதற்கான பொதுமக்களுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. இப்போது இந்த அழைப்பு விடுக்கப்பட்டு 3 வாரங்களாகின்றன. வழக்கு விசாரணையின் பிறகு இந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வேளையில் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி VS Niranjan அந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். பத்திரிகை விளம்பரத்தை வழங்கியிருக்கின்றோம், ஆனால் இதுவரைக்கும் அவ்வாறு சாட்சி சொல்ல யாரும் வரவில்லை என்று இது வருத்தத்துக்குரிய விடயமாகவே இருக்கிறது. யாராவது அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் இது பற்றிய இந்த சாட்சிகளை வழங்கி இந்த நீதிமன்றத்தின் விடயத்தை முழுமைப்படுத்துமாறு கூறுகிறோம். நீதிமன்றம் என்று சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் உடனடியாக இப்போது நீதிமன்றம் என்ற ஞாபகம் வருவது புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கணேமுல சஞ்சீவ அங்கே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய ஒருவர் அவரோடு நெருங்கிய தொடர்பை பேடி வந்தவராக கருதப்பட்ட செவ்வந்தி இஷாரா என்று சொல்லப்படுகின்ற பெண், அவரை இப்பொழுது தேடி வருகின்றார்கள். வெற்றிகரமாக அவரும் தப்பித்துக் கொண்டே வருகிறார். வருகின்ற மாதத்தோடு 7 மாதங்களாக போகணும் அவர் போலீசாரின் பிடியிலிருந்து தப்பி நாட்டை விட்டு செல்ல என்று போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அவரோடு தொடர்பட்ட அவருடைய தாயாரும் தம்பியாரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இப்போது செவ்வந்தி இஷாராவோடு தொலைபேசி மூலமாக தொடர்புகளை பேடி வந்த ஒருவர் அவரை குறித்த தகவல்கள் கிடைத்திருப்பதாக இந்த நீதவானுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றத்தடுப்பு பிரிவினர் இது பற்றி தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது குறித்து மேலதிக விசாரணைகளை வழங்குமாறு அவர்கள் நீதிமன்றத்திடம் அனுமதி பெறுகிறார்கள். சரியான தரவுகளை பெற்றுக்கொண்டு அவரை விசாரித்து இந்த விடயங்களை கண்டறியுமாறு நீதவான் இப்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தொலைபேசி மூலமாக இந்த உறவுகளை பேணி வந்தவர் என்று சொல்லி அவரை பற்றிய விவரங்கள் இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்றன. இன்று இடம்பெற்ற 6 பல்வேறு விபத்துகளில் 6 பேர் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இடம்பெற்ற இந்த விபத்துகள் காரணமாக பலியாகி இருக்கிறார்கள். இதில் மிக மோசமாக பொத்துவில் பேருந்து விபத்து பற்றி பேசப்படுகிறது. ஒரு புகைப்படமும் பார்த்தேன். அங்கே பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், 57 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த 57 பேரில் 4 பேரின் நிலை கொஞ்சம் மோசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கெப்பிட்டி போலவிலிருந்து அருகம்பேக்கு சுற்றுலா சென்ற பேருந்தை இவ்வாறு அதிவேகமாக சென்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதாக சொல்லப்படுகிறது. இந்த விபத்து மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் இடம்பெற்ற விபத்துகளை பார்க்கும்போது எவ்வளவு மோசமாக எங்களது பயணங்கள் இடம்பெற்று வருகின்றன என்று சொல்லி தெரிகிறது. இது ஆறும் வெவ்வேறு, இந்த 6 மரணங்களும் இடம்பெற்றது வெவ்வேறு இடங்களில். கிளிநொச்சியில் ஒரு மரணம், மொரவேவ பகுதியில் ஒன்று, அனுராதபுரம் பகுதியில் ஒன்று, வலஸ்முல்ல பகுதியில் ஒன்று, அதுபோல அரலகன்வில பகுதி மற்றும் பொத்துவில் பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகள். பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற A9 வீதியில் ஒரு லொரி ஒன்று பஸ்ஸோடு மோதிக்கொண்டதன் காரணமாக இதிலே இடைநடுவே பயணம் செய்த மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் தான் இந்த கொல்லப்படுகின்றார். 25 வயதான ஒருவரும் அதுபோல 27 வயதான இன்னொருவரும் கொல்லப்படுகிறார்கள். 2 பேரும் முறையே பரந்தன் மற்றும் மூதூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மொரவே பகுதியில் 71 வயதான சைக்கிளில் பயணித்த ஒருவர் மோட்டார் சைக்கிளினால் மோதப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். இதுபோல் அனுராதபுரம் பகுதியில் மல்வத்து ஓயாவுக்கு அண்மித்த மல்வத்து ஓயாவின் இரும்பு பாலத்துக்கு அண்மித்த பகுதியில் 26 வயதான இளையவர் ஒருவர் தன்னுடைய மோட்டார் சைக்கிள் பாதையை விட்டு விலகி மரம் ஒன்றோடு மோதியதன் காரணமாக பலியாகியிருக்கிறார். மோட்டார் சைக்கிள் அதிவேகத்தில் வந்ததாக நேரில் கண்டவர்கள் தெரிவிக்கின்றார்கள். நெத்துவல வலஸ்முல பகுதியில் 56 வயதான ஒருவர் மீயல்ல பகுதியைச் சேர்ந்தவர். அவர் தன்னுடைய மோட்டார் சைக்கிள் வேகமாக வந்த வேளையில் நாய் ஒன்று குறுக்கே ஓடியதன் காரணமாக அந்த நாயோடு மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றார். எனவே மிக மோசமான விபத்து செய்திகளாக இந்த செய்திகள் வருகின்றன. அதே வேளையிலே மேல் மாகாணத்தில் இப்பொழுது பரவி வருகின்ற நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேல் மாகாண சபை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. நல்ல விடயம். காரணம், கட்டாக்காலி நோய்கள் மூலமாக பரவுகின்ற கட்டாக்காலி நாய்கள் மூலமாக பரவுகின்ற நோய்களின் எண்ணிக்கை மிக அதிகம் என்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். தபால் ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் பற்றி நாங்கள் பேசுகிறோம். அந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக இதுவரைக்கும் தபால் பொதிகள் சரியான நேரத்தில் விநியோகிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இன்று வரை மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் தேங்கியிருக்கின்ற தபால்களின் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டும் தபால் பொதிகளின் எண்ணிக்கை. எனவே அந்த பொதிகளை அவசரமாக பார்க்க பெற்றுக்கொள்ள காத்திருப்போரின் நிலையை யோசிக்கும் போது கவலையாக இல்லை. கடந்த கால அரசாங்கங்கள் மீது இப்போது ஆட்சியிலே இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி JVP வெளியே இருந்து போராடிய வேளையில் சுமத்தி வந்த மிக முக்கியமான குற்றச்சாட்டு, நாட்டின் வளங்கள் விற்கப்படுகின்றன, லாபமற்ற நிறுவனங்கள் தனியாருக்கு தாரை வார்க்கப்படுகின்றன. அதிலே விமான சேவை, முக்கியமாக மின்சார சபை, அதுபோல எரிபொருள் திணைக்களம், எரிபொருள் அதாவது கனியவள கூட்டுத்தாபனம், இந்த மூன்றும் தனியார் மயப்படுத்தப்படுவது பற்றி தொடர்ச்சியாக எதிர்ப்பை வெளியிட்டு வந்திருந்தார்கள். அதிலும் முக்கியமாக ரணில் விக்ரமசிங்கே இது பற்றி தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்று அவருக்கு எதிரான போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்திருந்தார்கள். பார்த்தால் சத்தம் இல்லாமல் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஒரு நடவடிக்கையை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்போது அது இன்னும் ஒரு கட்டத்தை நோக்கி போயிருக்கிறது. இலங்கை மின்சார சபை இலங்கை மின்சார சபை தனியார் மயப்படுத்தப்படுவது பற்றியும் 4 பிரிவுகளாக பிரிக்கப்படுவது பற்றியும் செய்திகள் வெளியான நிலையில் இப்பொழுது இன்னும் ஒரு செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதாக வெளியிடப்படுகின்றது. இதில் இலங்கை மின்சார சபையின் மூலமாக எரிசக்தி அமைச்சு ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கிறது. இலங்கை மின்சார சபை சட்டமூலத்துக்கு அமைய VRS என்று சொல்லப்படுகிற வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம், அதாவது முன்கூட்டியே நாங்கள் எங்களுடைய ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டு ஓய்வு பெறலாம் என்ற நடவடிக்கையை ஊழியர்களுக்கு வழங்குவதற்கு இப்பொழுது இலங்கை மின்சார சபை இதை பற்றிய விடயத்தை கொண்டு வருகிறது. அதாவது இலங்கை மின்சார சபையில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் யாராவது இந்த நிறுவனங்கள் நான்காக பிரிக்கப்பட்டு புதிதாக தனியார் மயப்படுத்தப்பட்டு ஆரம்பிக்கும் போது அந்த நிறுவனங்களிலே இணைந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் இருப்போருக்கு இந்த VRS திட்டம் கொண்டு வரப்பட போகிறது. இதனால் அவர்கள் ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டு ஓய்வு பெறலாம். குறிப்பாக அவர்களுக்கு 2 மாதங்களுக்கான சம்பளமும் வழங்கப்படும். அதுபோல கடந்த வருடத்தில் இடம்பெற்ற அவர்களது சேவைகளுக்கான தனியான கொடுப்பனவு, அதிலே 1.5 மாத சம்பளம் ஒவ்வொரு வருடத்திலும் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கான காலையிலே இருக்குமே. உதாரணமாக 45 வயதில் ஒருவர் ஓய்வு பெறுகின்றார் என்றால் அது 55 வயது வரைக்கான 10 வருடத்துக்கு 1.5 மாதத்துக்கான சம்பளம் வழங்கப்படும். அதாவது 15 மாதத்துக்கான சம்பளம் அவருக்கு வழங்கப்படும். இதுபோல அவர்களுக்கான EPF, ETF மற்றும் இதர வசதிகளோடு அவர்களுக்கு 5 மாதங்களுக்கான சம்பளம் வழங்கப்படும். ஆனால் அவர்களுக்கு மேலதிகமான கொடுப்பனவுகள் வழங்கப்படாது. இவ்வாறு தரம் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் கம்பன்சேஷன் என்று சொல்லப்படும் இழப்பீடு 9 லட்சம் ரூபாயிலிருந்து 5 மில்லியன் ரூபாய் வரை இருக்கலாம் என்று கணிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. இதிலே முக்கியமாக இதிலே கான்ட்ராக்ட், அதாவது ஒப்பந்த ஊழியர்களுக்கும் நிரந்தரமான ஊழியர்களுக்கும் தான் இந்த விடயங்கள் வழங்கப்படும். ஆனால் ஒப்பந்த ஊழியர்களில் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் ஒப்பந்தம் செய்யப்பட்டவர்களுக்கும் நிரந்தரம் இல்லாத ஊழியர்களுக்கும் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சம்பளம் ஒரு வருடத்தில் அவர்கள் பணிபுரிந்த சேவை காலத்தின் அடிப்படையில் ஒரு வருடத்துக்கு 2 மாதங்கள் சம்பளம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். எனவே அதிகபட்சம் 12 மாத சம்பளத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நடவடிக்கைகள் குறித்த உத்தியோகபூர்வமான தகவல்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருப்பதாக அதிவிசேட வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த விடயங்கள் பெரிய அளவில் பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்ற விடயம் ஆச்சரியத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதுபோல இப்பொழுது போராடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது அரசாங்கத்தில் இருப்பதன் காரணமாக இதற்காக போராடுவதற்கு வேறு எந்த அமைப்புகளும் இல்லை என்பதையும் தான் நாங்கள் வித்தியாசமாக இங்கே நோக்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் இவை பற்றிய செய்திகளையும் புதிதாக எங்களுக்கு கொண்டு வரும். இறுதியாக ஒரு முக்கியமான செய்தி, இதை வேடிக்கையான செய்தியாக சொல்வதா இல்லாவிட்டால் விஷயமுள்ள செய்தியாக கொண்டு வருவதா எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் இதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இப்போது நான் திரையிலே காண்பிக்கின்ற ஒரு புகைப்படம் இந்தியாவுக்கு விசேட விஜயம் மேற்கொண்டு சென்றிருக்கின்ற இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒரு தொகுதி. இவர்கள் இந்தியாவில் விசேட கற்கை நெறி ஒன்றுக்காக அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். விசேட கற்கை நெறி என்று வரும்போது நாடாளுமன்றத்தில் அண்மை காலத்தில் தெரிவாகிய இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதியவர்கள் பல பேர், தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த பல புதியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான வாய்ப்பு ஒன்றை கொடுத்திருக்கலாம். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிகிறது, முன் வரிசையிலே முன்னாள் அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் இருக்கின்றார், சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அதுபோல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். பின் வரிசையிலே மற்ற எல்லோரும் குல்லா அணிந்திருக்க குல்லா அணியாமல் பின் வரிசையில் இருக்கின்றார் ஸ்ரீதரன் எம்பி மற்றும் ரவி கருணாநாயக்க இருக்கின்றார். இவர்கள் டக்கண்டு பார்க்கும்போது எங்களுக்கு அடையாளப்படுத்த இலகுவாக தெரிந்தவர்கள், மூத்த நீண்ட காலம் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இவர்களுக்காக இந்த விசேட கற்கை நெறிக்காக அனுப்பப்பட்டிருப்பது அவர்களுக்கு ஒரு சுற்றுலா போல் அமைந்திருக்கும். அதுபோல் அவர்கள் நிறைய கற்றுத் தேர்ந்தவர்கள். எனவே இவர்களை விட பொருத்தமாக பல்வேறு இளையவர்கள், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த இளையவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் வழங்குவது தான் நாட்டின் அபிவிருத்திக்கும் இவர்களை தெரிவு செய்த மக்களுக்கான சரியான வளநலப்படுத்தலுக்கும் உதவியாக இருக்கும் என்பது எங்களுடைய தாழ்மையான தனிப்பட்ட கருத்து.
அவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளார்கள் நம்புகிறோம். இல்லாவிட்டால் அங்கே வந்து கற்றுக்கொண்டு வருகின்ற விடயங்களை குறிப்பாக ஸ்ரீதரன் எம்பியும் ரவுஃப் ஹக்கீமும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியும் எங்கள் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று நம்பியிருப்போம். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகிய விடயங்களை கொமெண்ட்ஸாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.